லெனின், அதாவது வந்து திரும்ப மோடி வரப்போகிறார் தமிழ்நாட்டில், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இரண்டு கூட்டணி, அதாவது திமுக அதிமுக இரண்டு கூட்டணியையும் புறந்தள்ளிவிட்டு பாஜக வெற்றி பெறும். ஆனால் கடைசியாக சொன்ன பாயிண்டை மட்டும் நான் ஆக்கப்பூர்வமானதாக எடுத்துக்கிறேன், அதை உங்ககிட்ட கேள்வியாக வைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே பாஜக மீண்டும் வராது, மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் இல்லை. என்ன காரணம்?
300 இடங்கள் 400 இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க.
அது எல்லாமே பலூன் ஊதிக்கிட்டு இருக்கிறீங்க. அது எங்கெங்கே ஓட்டை போடணுமோ அங்கங்கே ஓட்டை போட்டாச்சு. விஷயம் என்னென்னா, வடபுலத்திலேயே இன்னைக்கு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள்.
ஓட்ட போட்டிருக்கீங்க?
கொஞ்சம் இருங்க புரட்சி கவிதாசன், ஏன் இப்படி கத்துறீங்க? கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக.
இல்ல நாலு ஓட்ட போட்டதா சொல்றீங்களே, 2-3 ஓட்டம் இருக்கு, பலூனுக்கு ஒரு ஓட்ட போதும்.
அது அது இருக்கட்டும் இருக்கட்டும், 2% ஓட்டு இருக்கட்டும். 2 2 10 சேர்ந்துச்சுனாக்கா நீங்கள் காலி. அதுதானே இப்போ நீங்கள் நிற்கிறீங்க தொங்கிக்கிட்டு.
நீங்க பாருங்க சார், நீங்க 2% 3% சொல்லிக்கிட்டே இருங்க.
அவர் சொல்லட்டும், இருங்க சார், அவர் பேசிடட்டும். லெனின் பேசிடட்டும், நீங்க அப்புறம் பேசுங்க.
நாங்க 100% ஜெயிக்கிறோம், 100% ஜெயிச்சு காமிக்கிறோம்.
ஓகே ஓகே,
நாங்கள் 2% தான் இன்னைக்கு வாக்கில். ஆனால் இந்திய விடுதலை போராட்டத்தில் 67% தியாகிகளை பெற்ற கட்சி. அதுக்கு உங்களுக்கு கட்ஸ் இருக்கா? ஆர்எஸ்எஸ்ல ஒருத்தனை காட்டுங்க உங்களுக்கு கட்ஸ் இருந்தா. ஏன்னா அதில் இல்லை, எல்லாம் துரோகம் பண்ணவங்க.
சியாம பிரசாத் முகர்ஜி எதற்காக செத்தாரு?
பிரிட்டிஷார் காவலாளிகளுடைய ஷூவை நக்கிய ஒரு வரலாறு தான்
மத்திய அமைச்சரா இருந்த சியாம பிரசாத்
சரி
உங்களுக்கு இருக்கிறது.
முகர்ஜி எதற்காக
பேசுவோம், இன்னைக்கு வந்துருவோம், இன்னைக்கு
இல்லை, எனக்கும் பேச தெரியும்.
இறந்தார்?
வந்துருவோம்.
இப்போ
பண்டிட் தீனதயாள் உபாத்தியாயா எதுக்காக இறந்தார்?
கவிதாசன் அமைதியா இருங்க, திரும்ப நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
அட இருங்க
வீர சாவர்கர்
கவிதாசன் நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
இருங்க கவிதாசன்,
எதற்காக நின்ற நிலையில 16 நாள் அந்தமான் செல்லுலார் ஜெயில இருந்தாரு?
கவிதாசன் நான் உங்களுக்கு நேரம் தரேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
கிழிச்சாங்க எல்லாம் பார்த்தோம் வாங்க.
எனக்கு டைம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இல்ல அவரு நண்பர் லெனின் வந்து கிராஸ் கொஸ்டின் அதான்
எலெக்ஷன் டைம்ங்க, டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
அது நாட்டு மக்களுக்கே தெரியுமே ஷூ நக்குனது.
அம்மா நண்பர் லெனின் வந்து கேட்டாரு.
சரி லெனின், லெனின் களத்துக்கு வந்துருங்க.
அதாவது அதாவது பாஜக இந்த 10 ஆண்டு காலம் என்ன செய்திருக்குன்னா, மோடி 18 மணி நேரம் உழைக்கிறார்.
நீங்க
அது எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை. 18 19 மணி நேரம் உழைக்கிறார். யாருக்காகனா பெரும் நிறுவனங்களுக்காக, குறிப்பாக அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் 500 பெரும் குடும்பங்கள், நிறுவன குடும்பங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டுக்கு 5 முறை வந்திருக்கிறாரு. நீங்க வந்து அம்பானிக்காக அதானிக்காக வந்தாருன்னு சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டுக்கு 5 முறை வந்திருக்கிறாரு. ஏன் வெள்ள காலங்களில் வரல, ஏன் மழைக்காலங்களில் வரல, பெருவெள்ள காலங்களில் எங்கே போனார் அவர்? இப்போ கூட மணிப்பூர் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே ரெட்டை என்ஜின் ஆட்சியை பற்றி பேசுனீங்க நீங்கள். ஒரு நாள் உங்கள் பிரதமர் அங்கே போய் தைரியத்தோடு அந்த பெண்களுக்கு, இன்னைக்கு நாரி சக்தியை பற்றி பேசுறீங்க, நாரி கிடக்குது இப்போ எல்லாம். அங்கே போய் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நின்று இருக்கிறீங்களா? கேட்டால் தமிழ்நாடு தீவிரவாத இடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் கேட்குறேன், கத்துவாவில் அந்த ஆசிஃபாவுக்கு அந்த குற்றவாளிகள் வந்து இதில் இருந்து வெளியே வர்ற போது தேசிய கொடியோடு போய் வரவேற்றவர்கள் யார்? இந்த நாட்டினுடைய தேசபக்தர்களா? அயோக்கியர்களுடைய கூடாரமாக இன்றைக்கு பாஜக மாறிவிட்டது.
அதீதமான குற்றச்சாட்டு இல்லையா?
கிரிமினல்கள், ஆமாங்க கிரிமினல்கள், நான் பட்டியல் போடுறேன்.
இல்ல இல்ல, அதீத குற்றச்சாட்டு.
கிரிமினல்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு பட்டியலே வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லுங்க. ஏங்க காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்க போனால் 2 பேர் கச்சேரி சேர வந்தவங்க ஓடினான்ல, இதே சென்னையில் தமிழ்நாட்டில் வளருதுங்கிறீங்களா? அதுக்காக நான் சொல்ல வர்றேன், எந்த வகையில் வளர்கிறது என்பதுதான் கேள்வி. அப்போ நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்கணும். இன்றைக்கி விலைவாசி உயர்வு, குறிப்பாக பெட்ரோல் டீசல் நீங்கள் 2 ரூபா குறைச்சிட்டீங்க. ஆனால் இதே காலகட்டம் 2012-13க்கு போங்க, வெறும் 70 ரூபாய்க்கு விற்றது, $140 சர்வதேச சந்தையில்.
ஒரு பீப்பா என்ன அன்னைக்கு 76 ரூபா வித்தது, இன்னைக்கு என்ன? ரஷ்யா கிட்ட இருந்து நீங்கள் $60 ஒரு பீப்பாய் வாங்கி அம்பானிக்கு நீங்கள் படையல் வைத்தீர்களே தவிர நாட்டு மக்களுக்கு நன்மை செய்தீர்களா? 9 முறை வரி ஏற்றுனீங்க. அடுத்த பக்கம் என்ன சொல்றீங்க? மாநில ஆட்சிகள் வரியை குறைக்கிறீங்க. ஏற்றுனது நீங்கள், குறைக்கிறது மாநில ஆட்சிகள். என்ன லாஜிக் இது? இப்படி எல்லாவற்றையுமே நீங்கள் எடுத்து பாருங்க. இப்போ சொல்றாரு 8 வழி சாலை, 10 வழி சாலை, டோல் ஃபீஸ் வாங்குறீங்களா? அது யார் வேலை? டோல் என்னமோ ஃப்ரீயாக கொடுத்த மாதிரி பேசுறீங்க. டோல் ஃபீஸ் 1ஆம் தேதியிலேருந்து 4 சுங்கச்சாவடியினுடைய விலை ஏறிவிட்டது. எல்லா கட்டணங்களும் உயரப்போகிறது. அப்போ காய்கறியிலேருந்து அத்தனை கட்டணங்களுடைய விலையும் உயரும். இதுக்கு உங்களுக்கு என்ன பதில்? அப்போ எல்லாவற்றையுமே நீங்கள் இணைத்து பார்க்கணும். அப்போ என்ன விஷயம்னா, உடனே எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிச்சா ஆக்கப்பூர்வமாக பதிலளிக்க அவங்களுக்கு திராணி இல்லை. இது குறித்து விவாதம் நடத்த நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டேங்கிறீங்க.
பிரதமர் இங்கே தான் வந்து பேசுகிறாரே,
பேடிஎம்னு வந்துச்சுல்ல, அது சீன நிறுவனம். சீன நிறுவனம் பேடிஎம்முக்கு ஒரு பக்க விளம்பர மாடலாக நடித்தது யார்? இன்றைக்கு சாட்சாத் நீங்கள் மீண்டும் வேண்டும் மோடினீங்கள, அந்த மோடி தான். இன்னும் ஒன்றையும் சொல்கிறேன் உங்களுக்கு, மிக முக்கியமாக சொல்கிறேன். பாகிஸ்தான், ஆன்டி பாகிஸ்தான், பாகிஸ்தான், இதுதான் எங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஏஜென்ட்டும்பீங்க, சீன ஏஜென்ட்டும்பீங்க. அந்த பாகிஸ்தான் ஏஜென்ட்டு வந்து நீங்கள் எலக்ட்ரல் பாண்ட் வாங்கிறீங்களா? நீங்கள் யாருக்கான ஏஜென்ட்டு சொல்லுங்கள்? இந்த எலக்ட்ரல் பாண்டில் நாங்கள் வாங்கினோமா 3% 2% ஓட்டு வாங்கினாங்க. நீங்கள் 37% வாங்கி நீங்கள் எலக்ட்ரல் பாண்டில் 52% வாங்கியிருக்கிறீங்க. அந்த ப்ரொபோர்ஷனில் கூட நீங்கள் கூட. அப்போ இது எல்லாமே நீங்கள் இணைத்து பாருங்க. அப்போ இடி ரைடு பண்ணுவீங்க, அடுத்த ஒரு மாதம்
இல்ல நாங்க சொல்லணுங்க.
உங்களுக்கு நேரம் தரேன். உங்கள் மீதான குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல நீங்க சொல்லுங்க.
கழிச்சு போய் வசூல் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ இடி, சிபிஐ, நீங்கள் சொன்ன இன்னைக்கு தீவிரவாத மாநிலம் சொன்னார்ல, என்ஐஏ வரலையும் எதிர்கட்சிகளையும் பெரும் நிறுவனங்களையும் மிரட்டி உங்கள் வயிறு வளர்க்க நீங்கள் செய்தீர்களே தவிர நாட்டு நலனுக்காக ஒரு சுட்டு விரலை கூட நீங்கள் காட்டலை.
இது அப்படி பாத்திர முடியுமா?
இல்லை இல்லை
அதாவது சிபிஐ இடி மீது இந்தியா கூட்டணி தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது வரைக்கும் வந்து சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து இந்த பிரச்சனையை முன்வைக்கும் போது, இதுக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல பெட்ரோல் டீசல் விலை, விலைவாசி உயர்வுங்கிறது மக்களோட நேரடி தொடர்புல இருக்கிறது, அதை வைத்து கொண்டே இதையும் வைப்பதுங்கிறது சரியான அவங்க ஸ்ட்ராட்டஜியா இருக்குமான்னு கேட்கிறேன்.
ஆமாம் இல்லை இல்லை கட்டாயம். ஏன்னா நீங்கள் அம்பலப்பட்டு நிற்குது. ஊழலுக்கு அப்பால் பட்ட கட்சின்னு சொல்லிக்கிட்ட நீங்கள் ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களை பயன்படுத்தி ஊழல் தான் அது. எலக்ட்ரல் பாண்ட் ஆன்டி கான்ஸ்டியூஷன் ஏன் சொல்லியிருக்காங்க? உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தான் இதெல்லாம் வந்திருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு அரசு துறை சார்ந்த நிறுவனம். அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துருக்கணும். ஆனால் அதையும் கொடுக்க மறுத்தது. ஒவ்வொன்றுக்கும் உச்சநீதிமன்றம் பதிலளிக்க வேண்டியிருக்கிறது. எதிர்த்து கருத்து சொல்லிய பிறகுதான் இன்னைக்கு உண்மை வெளியே வந்திருக்கிறது என்றால் எவ்வளோ பெரிய வேலையை செய்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கணும். இன்னும் ஒன்றுங்க, மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் எல்லாவற்றையும் பேசுவோம், இருக்கட்டும், அது வேற. இந்த சிஏஏ பற்றி இப்போ அதிமுக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. 2003 திமுக ஆதரித்தது. ஆக்சுவலாக 2003 2004 என்ன விஷயம்னா, உச்சநீதிமன்றம் அசாமுக்காக சொன்னது, நீங்கள் என்ஆர்ஐ போடுங்க, அங்கே கொண்டு வாங்க, ஏன்னா இன்ஃபில்ட்ரேட் ஆகி வந்திருக்காங்கன்னு. அப்படி வந்தபோது கூட அங்கே வந்த 19 லட்சம் பேரில் 12 லட்சம் பேர் இந்துக்கள். அவங்க நினைச்சாங்க இஸ்லாமியர்கள் அதிகம்னு, இந்துக்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள் அதிகமாக. அப்போ இந்த மாதிரி வர்ற போது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததை தவிர நாடாளுமன்றத்தில் திமுக இந்தியா முழுவதும் சிஏஏ வரணும் அப்படின்னு இந்திய எந்த கட்சியுமே சொல்லலை. அப்போ இது ரொம்ப அடிப்படையானது. ஆனால் அதை வந்து தனக்கு லாவகமாக இப்போ பயன்படுத்துவது என்பது ஏற்புடையதல்ல. ஆனால் உண்மை என்ன, சிஏஏவை அதிமுகவுடைய 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவையில் ஆதரிக்கவில்லை என்றால்
இன்னுமே திமுக, அதாவது இந்தியா கூட்டணியாக நீங்க களத்துல முக்கியமான பிரச்சனைகளை முன் வைக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார்.
சார், சிஏ என்றால் என்னன்னு கொஞ்சம்
சார் இப்ப அதுக்கு நேரம் இல்ல சார்.
அதை பற்றி நான் புத்தகமே எழுதியிருக்கிறேன்
அதை விளக்கிருங்க.
சார் எனக்கு டைம் இல்ல சார், அது பேசுறதுக்கு நேரம் இல்ல.
அக்பர் அலி,
பல ஷோ பண்ணியாச்சு சார், போய் வீடியோ யூடியூப்ல பாருங்க.
அதை பற்றி நான் புத்தகமே எழுதியிருக்கிறேன்.
லெனின் நீங்க சொல்லுங்க, அதாவது இந்தியா கூட்டணியாக நீங்க களத்துல வைக்கக்கூடிய பிரச்சனை அகில இந்திய அளவுல அப்படிங்கிறது வந்து இன்னுமே கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிற இடத்துல தானே நிற்குது.
ரொம்ப கிளாரிட்டியோட போகுது. அதனால தான் அவங்களுக்கு இப்போ அச்சம் வருகிறது. ஏன்னா மாநிலங்களினுடைய உரிமை ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டிருக்கிறது. கவர்னர்களை கையில் வைத்துக்கொண்டு கொள்ளைப்புறத்தில் ஒரு ஆட்சியை, ஒரு காட்டாட்சியை நிலைநிறுத்துவதற்கான முயற்சியை பாஜக செய்கிறது. இன்னொன்று மிக முக்கியமானது, இந்த 10 ஆண்டு காலத்தில் வேலையில்லா திண்டாட்டம் கடந்த 45 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வெடித்து கிளம்பியிருக்கிறது. நான் இது இன்னும் சொல்ல போனால் இராணுவத்தில் கூட தேசபக்தி பற்றி இவங்க நிறைய பேசுவாங்க. இராணுவத்தில் கூட கான்ட்ராக்ட் சிஸ்டம், அக்னிபாத் என்கிற முறையில் இளைஞர்களின் உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தால் இடஒதுக்கீடு இருக்கிற, சமூக நீதி இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை அடிமாட்டு விலைக்கு நீங்கள் வித்திருக்கிறீங்க. ரயில்வேல 100 லாபம் குழிக்கிற மிக மிக முக்கியமான ரூட்ஸ் அதையெல்லாம் தனியார் மயமாக்கி இருக்கிறீங்க. அப்போ இது எங்கே போகிறது? ஒன்று, பெரும் நிறுவனங்களுக்கு கடன், வராக்கடன் ரத்து செய்கிறீங்க. 25 லட்சம் கோடி, 15 லட்சம் கோடி ரூபாய் இந்த 10 ஆண்டுகளில் கடன் ரத்து ஆகியிருக்கிறது. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குற போது சாதாரண மக்கள், நீங்கள் ஜிஎஸ்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வரி யார் கொடுக்குறா?
பேசுவோம்
மேலே டாப் 1% இருக்காங்களே, அவங்க கொடுக்குற வரியை காட்டிலும் 54% அதிக வரியை கொடுப்பது சாதாரண மக்கள்.
பேசலாம் பேசுவோம்
அப்போ இன்டைரக்ட் டாக்ஸை அதிகமாக்கி சாதாரண மக்களை வாட்டி, டைரக்ட் டாக்ஸு, கார்பரேட் டாக்ஸு இதையெல்லாம் குறைத்து, கார்பரேட் டாக்ஸை நீங்கள் நில்லாக்கிட்டீங்க, அவர்களுக்கு சேவகம் செய்கிறீங்க. எனவே தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை வருகிறது. இதை நாட்டு மக்கள் மத்தியில் நாங்கள் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். கல்விக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்திருக்கிறது, 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்திருக்கிறது, உயர்கல்வி, இன்னும் குறிப்பாக சொன்னால் ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்விக்கான நிதி ஒதுக்கீடு குறைந்திருக்கிறது.
பேசலாம் பேசலாம் பேசலாம்
ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், விவசாயத்திற்கான மிக பெரும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. 50+ 50+னா என்ன? அவங்க உற்பத்தி செலவு போக 50% அதிக லாபம் வைத்து MSP. அதனால தான் இன்னைக்கு டெல்லி மாநகரில் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
பேசலாம்
இதையெல்லாம் வாக்குறுதி அளித்த நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதுதான் கேள்வி.
பேசலாம்
இவையெல்லாம் எதுவுமே நடக்கலை. எனவே இது இன்றைக்கு மக்கள் மத்தியில் அம்பலமாகி கொண்டிருக்கிறது. எனவே தான் அவங்க மிக தெளிவாக வந்திருக்காங்க. உங்கள் மோடி ஆட்சி காலம் இந்த 10 ஆண்டு காலம் இந்தியா அதனுடைய எல்லா தன்மைகளையும் விழுமியங்களையும் இழந்திருக்கிற காலமாக இருக்கிறது.
பேசுவோம் பேசலாம்.
எதிர்க்கட்சிகளை மட்டும் எதிரியாக பாவித்து ஒரு தாக்குதல் நடத்துகிற ஒரு இடமாகத்தான் உங்கள் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதே தவிர சாதாரண மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்பதை புரிஞ்சிருக்காங்க.
பேசலாம்.